அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம பச்சைப்பயிறு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பை வச்சு ஒரு அருமையான டிஷ் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. வீடியோ எல்லாரும் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்பவே புதுவிதமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம இந்த ரெசிபி பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு பாருங்கள், நான் தேவையானது எல்லாத்தையும் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். மெஷர்மெண்ட்ஸ் என்னென்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி ஒரு டம்ளர் வந்து பச்சைப்பயிறு எடுத்து வச்சுருக்கேன். பச்சைப்பயிறு தான் இந்த ரெசிபிக்கு நிறைய இருக்கணும். ஒரு டம்ளர் பச்சைப்பயிறு, அதே சைஸ் டம்ளர்லேயே வந்து அரை டம்ளர் உளுத்தம்பருப்பு, அரை டம்ளர் கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் வந்து வரமிளகா, ஒரு டம்ளர் வரமிளகா வந்து கிட்டத்தட்ட இதில் வந்து ஒரு 25 வரமிளகா இருக்கும். பாருங்கள், காம்பை வந்து ஃபுல்லாக எடுக்காமல் நல்லா ஒரு கத்திரிக்கோலை வச்சு மேல் காம்பை மட்டும் லைட்டாக கட் பண்ணிட்டு வச்சுருக்கோம். ஏன்னா அப்போ தான் விதையெல்லாம் கொஞ்சம் உதிராமல் இருக்கும். இப்போ வந்து இது எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ இதை எல்லாத்தையும் எப்படி வறுக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். இப்போ எல்லாமே வறுக்கிறதுக்கு பாருங்கள், கடாயில் ஜஸ்ட்டு ஒரே ஒரு ட்ராப் மட்டும் தான் நான் வந்து எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ இதில் ஃபஸ்ட்டு நான் கட்டி பெருங்காயத்தை ஆட் பண்ணிக்கிறேன். கட்டி பெருங்காயம் வந்து இன்னும் கொஞ்சம் ரெசிபிக்கே கூடுதல் சுவையை கொடுக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். அந்த எண்ணெயில் வந்து அந்த கட்டி பெருங்காயத்தை சேர்த்துட்டு அப்படியே வந்து வறுத்துக்கலாம். இந்த பெருங்காயம் வந்து அப்படியே நல்லா பொரிஞ்சு வரட்டும், இந்த எண்ணெயிலே இருக்கட்டும். அடுப்பை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. பாருங்கள், பெருங்காயம் வந்து இந்த அளவுக்கு பாருங்கள் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இதை வந்து நம்ம அரைக்கும் போது தான் போடுவோம். இப்போ அதே எண்ணெயிலே நம்ம எடுத்து வச்ச அந்த 25 வரமிளகா அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதோட கூடவே வந்து தேவையான அளவு உப்பையும் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மிளகாயோட நம்ம உப்பு சேர்க்கறது மூலமாக மிளகா வறுக்கும் போது அது வந்து நெடி அடிக்காமல் இருக்கும். இதுவும் வந்து ஒரு டிப்ஸ் தான். இப்போ இதை வந்து நம்ம நல்லா வறுத்துக்கலாம். ஜஸ்ட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் நம்ம வறுத்தாலே போதும். மிளகா வந்து கலர் மாறக்கூடாது. அதே சேம் டைம் அந்த மிளகா வந்து லைட்டாக அப்படியே ரோஸ்டாகி வரும். அதே ரெட் கலர்லேயே நல்லா ரோஸ்டாகி வரும். அது வரைக்கும் இதை வந்து நம்ம அப்படியே நல்லா வறுத்துக்கலாம், ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும். பாருங்கள், ஒரு 2 நிமிஷத்துக்கு நம்ம வந்து நல்லா வறுத்தாச்சு. மிளகா வந்து கலரும் மாறலை, அதே மாதிரி பாருங்கள் லைட்டாக ரோஸ்டாகி வந்திருக்கு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஒரு பிளேட்டில் கொட்டிடலாம். பாருங்கள், இது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் கொட்டியாச்சு. இது வந்து ஒரு சைடு நல்லா ஆறிட்டு இருக்கட்டும். இப்போ அதே கடாயிலே நம்ம எடுத்து வச்ச அந்த ஒரு டம்ளர் பச்சை பயிரை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பச்சை பயிரை வந்து நம்ம நல்லா வறுக்கணும். ரொம்ப ரொம்ப ப்ரோட்டீன் ரிச்சான ஒரு ரெசிபி இது. இப்போ நம்ம ரெடி பண்ணுற இந்த பொடி வந்து நீங்கள் சுட சுட சாதத்தில் கலந்து சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கெல்லாம் இந்த பொடியை போட்டு நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி நீங்கள் பொரியல்லாம் பண்ணும்போது மேலாக லாஸ்ட்டாக பொரியல் ரெடி ஆனதுக்கப்புறம் இந்த பொடியை வந்து ஜஸ்ட் அப்படியே மேலே தூவிட்டு லேசாக புரட்டி விட்டு சாப்பிட்டீங்கனாலும் நல்லாயிருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பொடி. கண்டிப்பாக எல்லோரும் ஒரு தடவையாவது ட்ரை பண்ணி பார்க்கணும். இந்த பச்சை பயிரை வந்து நல்லா கலர் மாறணும், அது வரைக்கும் இதை வந்து நம்ம நல்லா வறுத்தெடுக்கணும். அடுப்பை வந்து நம்ம லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா கைவிடாத இதோட வாசனை வந்து அதோட கலரும் மாறி வர வரைக்கும் இதை வந்து நம்ம நல்லா வறுத்தெடுத்துக்கலாம்.
கிட்டத்தட்ட ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் இருக்குது. பாருங்கள், பச்சைப்பயிறு எவ்வளோ நல்லா கலர் மாறி வந்திருக்கு அப்படின்னு. நல்லா பொறுமையாக கைவிடாமல் நம்ம வந்து நல்லா வறுக்கணும். இல்லைன்னா வந்து பச்சைப்பயிறு பச்சை வாசனை வரும். அதனால் நிதானமாக இதை வந்து ஒரு 5 to 7 மினிட்ஸாவது நம்ம அதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் வந்து நம்ம கொட்டிக்கலாம். இப்போ அதே கடாயிலேயே நம்ம எடுத்து வச்ச அரை டம்ளர் உளுத்தம்பருப்பு, அரை டம்ளர் கடலைப்பருப்பையும் சேர்த்துடலாம். இது ரெண்டையும் வந்து நம்ம சேர்த்தே வறுத்துக்க போகிறோம். இப்போ இதை வந்து நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு பருப்புமே வறுபடுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதே மாதிரி தான் ஒரு 5 நிமிஷமாவது ஆகும். இதுவும் வந்து நல்லா வாசனை வந்து நல்லா கலர் மாறி வரும். அது வரைக்கும் நம்ம இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கணும். எல்லாத்தையுமே தனித்தனியாகவே வறுத்து எடுத்துக்கோங்க. வரமிளகா உப்பு தனியாக வறுத்துக்கலாம். இதே மாதிரி பச்சை பயிரையும் தனியாக வறுத்துட்டு உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பையும் நம்ம தனியாக தான் வறுத்து எடுக்கணும். இதே மாதிரி இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆகட்டும். பாருங்கள், உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு எல்லாமே நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்தாச்சு. அதே மாதிரி நல்லா கலரும் மாறி வந்திருக்கு. இப்போ இதையும் வந்து நம்ம பச்சை பயிறு கொட்டினா அதே பிளேட்லேயே வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். இப்போ அதே கடாயிலே பாருங்கள், நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக நான் வந்து வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து வெள்ளை எள்ளு இல்லைன்னா நீங்கள் கருப்பு எள்ளு கூட ஆட் பண்ணிக்கலாம், உங்களோட சாய்ஸ் தான். இப்போ இந்த வெள்ளை எள்ளு நல்லா வெடிக்கிற வரைக்கும் அப்படியே வந்து நம்ம வறுத்துக்கலாம். பாருங்கள், எள்ளு வந்து இந்த மாதிரி நல்லா வெடிக்க ஆரம்பிக்குது. இப்போ வந்து நம்ம இதையும் வந்து ஒரு பிளேட்டில் வந்து கொட்டிடலாம். இப்போ அதே கடாயிலே பாருங்கள், நல்லா ஒரு கைப்பிடி ஃபுல்லாக நான் வந்து இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸ்டவ்வை வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூட்டுலேயே வந்து அந்த கருவேப்பிலையை அப்படியே வந்து நம்ம வதக்கிக்கலாம். அது அப்படியே ரெடி ஆகிடும். நம்ம வறுத்தது எல்லாமே நல்லா கூலானதுக்கப்புறம் பாருங்கள், ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் அரைக்கிறதுக்கு நம்ம அந்த கட்டி பெருங்காயத்தை முதல்ல ஆட் பண்ணிடலாம். நீங்கள் அடியில் கட்டி பெருங்காயத்தை போட்டால் அது வந்து நல்லா அரைப்பட்டு வரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து வறுத்த அந்த மிளகா, அப்புறமா உப்பு, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் நம்ம வந்து ஆட் பண்ணியாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். எல்லாத்தையும் வந்து நம்ம ஒன்றா போட்டு அரைக்கக்கூடாது. போட்டிங்கன்னா மிளகா வந்து மசிஞ்சு வராது. அதனால் ஃபஸ்ட்டு வந்து இந்த மிளகா, உப்பு, கருவேப்பிலை, பெருங்காயத்தை மட்டும் நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஜஸ்ட் ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம ஒரு சுற்றி சுற்றி அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதில் பாருங்கள், இந்த வறுத்து வச்சு அந்த பச்சை பயிறு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, எள்ளு இது எல்லாத்தையும் நம்ம அந்த மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம மொத்தமாக நல்லா பொடியை அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து சூப்பராக பொடி பண்ணி எடுத்தாச்சு. அதோட வாசனையே வந்து தனிங்க, சூப்பராக இருக்குது அதோட வாசனை. அந்த பச்சை பயிரை அரைச்சி போட்ட வாசனை. அவ்வளோதான், நம்மளோட அருமையான பொடி வந்து ரெடி ஆகிடுத்து. இட்லி தோசைக்கு இந்த பொடியில் நல்லெண்ணெய் விட்டு கலந்து சாப்பிட்டு பாருங்கள். நம்ம இட்லி பொடி சாப்பிட்ற மாதிரியே தான், ஆனால் இதில் அவ்வளோ ஹெல்த்தி அண்ட் ப்ரோட்டீன் ரிச். கண்டிப்பாக எல்லோரும் இந்த இட்லி பொடியே ட்ரை பண்ணி பாருங்கள். பச்சை பயிறு போட்டு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். சுட சுட சாதத்துலேயும் நீங்கள் வந்து கலந்து சாப்பிடலாம். கண்டிப்பாக எல்லாரும் இந்த பொடியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.